ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சர்வதா ஸ்கிராப் சர்வதா. இந்த சேனல் நான் எதுக்கு இப்போ வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்துட்டு புதுசாக சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன், Sarvada ஃபேமிலி vlogனு. இந்த சேனல் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணணும், எப்படி எடிட் பண்ணணும்னு நிறைய விஷயங்கள் வந்துட்டு கற்றுக்கிட்டேன். அதனால் புது சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன். சர்வாஸ் கிராஃப்ட் வந்துட்டு அப்பா வச்சிருந்த சேனல், நான் வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த மாதிரி எடிட்டிங்லாம் எப்படி பண்ணுறதுன்னு அப்படின்ற விஷயங்கள் நான் கற்றதுக்கப்புறமா நான் புது சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக சர்வதாஸ் கிராஃப்ட்டும் Sarvada ஃபேமிலி vlog இந்த ரெண்டு சேனலுமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் கண்டிப்பாக ரெண்டு சேனலுமே வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு சர்வதாஸ் கிராஃப்ட் ஆரம்பிக்கும் போது 200 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மக்கிட்ட இருந்தாங்க. 200 சப்ஸ்கிரைபர்ஸில் ஆரம்பித்து இப்போ நம்ம ரீச் பண்ணியிருக்கிறது 492 சப்ஸ்கிரைபர்ஸ், 492 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வச்சுருக்கோம். இதே மாதிரி எங்களுக்கு சர்வதாஸ் ஃபேமிலி vlog நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் ஹெல்த்தியான குக்கிங் வீடியோஸ், நாங்கள் ட்ராவல் பண்ணுற வீடியோஸ்ன்ற மாதிரி நிறைய டாப்பிக்கோட நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணி உங்களை நான் என்டர்டெயின் பண்ணுறேன். ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னை பற்றி தெரியும், ஆனால் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னை பற்றி தெரியாது. அதனால நான் மறுபடியும் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் என்னை பற்றி சொல்கிறேன். என்னோடய முழு பேர் வந்துட்டு சர்வதா பெரியநாயகி. எங்களோட ஃபேமிலியில் நான், அப்பா, அம்மா, அக்கா, நாங்கள் 4 பேர் இருக்கோங்க. எங்களோட ஊர் தாராபுரம் பக்கத்தில் சங்கண்டாம்பாளையம் பக்கத்தில் இருக்கிற குள்ளக்காளிப்பாளையன்ற கிராமத்தில் தாங்க நாங்கள் இருக்கோம். அதாங்க எங்களோட ஊர். நான் வந்துட்டு எங்கே படிக்கிறேன்னா தாராபுரத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தாங்க நான் படிச்சுட்டு வர்றேன். நான் வந்துட்டு 6th standard படிச்சுட்டு இருக்கேங்க. என்னோடய எய்ம் வந்துட்டு அட்வொகேட். நான் வந்துட்டு ஒரு டாபிக் எடுத்து அதை பற்றி நல்லா பேசணும், நான் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரீ டைமில் யூடியூப்பை வந்துட்டு என்னோடய லேர்னிங் பிளாட்ஃபார்மாக நான் சூஸ் பண்ணி எடுத்தேன். அதில் வந்துட்டு நான் நிறைய விஷயங்களும் கற்றுக்கிட்டேன். என்னோடய ஃப்ரீ டைமில் அப்படியே உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சர்வதாஸ் கிராஃப்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே சர்வதா ஃபேமிலி விலாகுக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஐயோ பாஸ் பண்ணி என்னோடய ஃபேமிலி யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்வதாஸ் கிராஃப்டோட சப்ஸ்கிரைபர்ஸும் சர்வதா ஃபேமிலி விலாகோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்கள் தாங்க என்னோட இன்னொரு family. Tata, bye bye, see you next video.